வீட்டில் வந்து எப்போவுமே பாசிட்டிவ் மட்டும்தாங்க இருக்கும் அந்த வீட்டில். அதுக்கு ஒரு சில விஷயம் நம்ம பண்ணால் மட்டும்தாங்க கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி வாசம் செஞ்சு அந்த வீடு செல்வ செழிப்பாக கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்குங்க. அதுக்கு எனக்கு தெரிஞ்ச நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ஒரு சில விஷயத்த நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நம்ம இருக்கிற வீடு, அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும், நம்ம இருக்கிற வீடை கண்டிப்பாக சுத்தமாக நீங்கள் வச்சுட்டு இருக்கும்போது அந்த வீடு வந்து கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்கிறது மட்டும் இல்லை, லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கும். நம்ம வாடகை வீடு தானே, நம்ம எதுக்கு இந்த வீட்டை நம்ம நீட்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்காம உங்களோட சொந்த வீடு மாதிரி அந்த அதை நீங்கள் உங்களோட சொந்த வீடு மாதிரி அந்த வீட்டை நீங்கள் நல்லா சுத்தம் பண்ணி ஒற்றை அடித்து வீடை தொடச்சி அந்த வீட்டில் நல்ல நறுமணத்தோட சாம்பிராணி புகை இந்த மாதிரி நீங்கள் போட்டு அந்த வீடை எப்பவும் பாசிட்டிவாக வச்சுருந்தீங்க அப்படின்னா அது எந்த வீடாக இருந்தாலும் சரி அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக இருக்கும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, வீட்டோட தென்கிழக்கு பகுதி, அதாவது நம்ம சமையல் அறையில் நமக்கு வலது பக்கம் வந்து தென்கிழக்கு பகுதியாக இருக்கும். நம்ம கிழக்கு பார்த்து சமையல் பண்ணுவோம். அப்படி பண்ணுறது மட்டும்தான்.